நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி பைபிளை தூக்குன எல்லாருமே பரிசுத்தவான்கள் இல்ல. இயேசு அப்படிங்கிற பேரை சொல்லுகிற எல்லாமே இயேசுவின் சீடர்கள் இல்ல. எவ்வளவு வேண்டுமானாலும் துணிகரமாக பொய் சொல்லுவார்கள், ஏமாற்றுவார்கள். தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி, 2500 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த சம்பவம். அன்றைக்கு இருந்த ஒரு தீர்க்கதரிசி தங்கள் மக்களுக்காக வேலை செய்த ஒருவரையே காட்டி கொடுக்க தேவனுடைய நாமத்திலே பொய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இப்ப நாம் இருக்கிற காலம் எப்படிப்பட்ட காலம்? கடைசி காலம். கடைசி காலத்துல ஜனங்கள் தற்பிரியராய் இருப்பாங்க, தேவ சுபாவ அன்பு இல்லாம போயிருவாங்க, ஒருவரை ஒருவர் பகைக்கிறவரா இருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க பைபிளை தூக்குன எல்லாருக்கும் அவர் ஓகே ஓகே ஆண்ட பாஸ்டர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு, இவர் அப்போஸ்தலர் சொல்லிவிட்டார், தீர்க்கதரிசி சொல்லிவிட்டார் என்று நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னா உங்களுடைய அறியாமைக்கு தக்க விலையை நீங்கள் செலுத்தித்தான் ஆக வேண்டும். அங்கு கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாரே ஐயோ அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அது உங்களுடைய அறியாமை. அறியாமைக்கு ஒரு விலை இருக்கிறது. You have to pay the price. இயேசுங்கிற பேரை சொல்ற எல்லாரையும் தயவு செய்து நம்பாதீங்க. நெகேமியா நம்பவில்லை. அவன் தேவனுடைய நாமத்திலே பொய் தீர்க்க தரிசனம் சொன்னான். தெளிவாய் கண்டுபிடித்தார். அந்த உணர்வு நமக்கு தேவை. இன்னைக்கு யார் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறார்கள், யார் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமா இருக்கிறார்கள் என்ற புரிதல் இல்லாவிட்டாலே மிகப்பெரிய ஆபத்து.